தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். முன்னதாக சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் பாண்டியராஜன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பாண்டியராஜன், எத்தனை மணிக்கு தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள்? இந்த நிகழ்விற்கு பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் என்ன பாண்டியராஜன்?
விஷ்ணு, தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய கட்சியினுடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் இன்று காலை சென்னை சைதாப்பேட்டை இருக்கக்கூடிய பஜார் சாலையில் உள்ள அக்கட்சியினுடைய அலுவலகத்தில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இங்கிருந்து நேராக சென்னை தேனாம்பேட்டை இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அங்கு மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி மற்றும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து நேராக சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய மண்டல அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை சரியாக 11:10 மணி அளவில் தாக்கல் செய்ய இருக்கிறார் விஷ்ணு. அதனைத் தொடர்ந்து சில முக்கிய நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறார். மேலும் தொடர்ச்சியாக இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்த பின்னர் தீவிர பிரச்சாரத்திலும் ஈடுபட இருக்கிறார் விஷ்ணு.
பாண்டியராஜன், நாளையுடன் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் அப்படின்ற சூழ்நிலையில திமுக தரப்பிலிருந்து வேறு யார் யாரெல்லாம் இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள்?
விஷ்ணு, தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அந்த 20 நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் அதே போல 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர்களும் இன்று தங்களது வேட்பு மனுவை பெரும்பாலும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில் சென்னை வடசென்னை தொகுதியில் போட்டியிடக்கூடிய கலாநிதி ஆற்காடு வீராசாமி அவர்களும், அதே போல தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியனும், அதே போல தூத்துக்குடியில் திருமதி கனிமொழி அவர்களும் இன்று தங்களுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே போல தென்காசியில் பிற்பகலில் கட்சியின் திமுக வேட்பாளர் தனுஷ்குமார் அவர்களும், அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான திமுகவினுடைய வேட்பாளர்கள் இன்று தங்களுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய திமுகவினுடைய முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான தயாநிதி மாறன் அவர்கள் நாளை தனது வேட்புமனுவை தாக்கல் செய்யப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது விஷ்ணு. நாளை மாலையுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவட இருக்கின்ற சூழலில் இன்று பெரும்பான்மையினரும் நாளை ஒரு சிலரும் வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது விஷ்ணு.
நன்றி பாண்டியராஜன் உங்களுடைய தகவல்களுக்கு. தற்போதைய சூழ்நிலையில் தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அடையாறு மாநகராட்சி தெற்கு வட்டார துணை கமிஷனர் அலுவலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் சரியாக 11:10 மணி அளவில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்டோம்.